Hello friends, welcome back to my channel Connect with Gayu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் vlog video தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரிஸ்லேருந்து நார்மண்டி ரீஜியனில் இருக்கிற எத்ரிதாத் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு தாங்க நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். பாரிஸ்லேருந்து இந்த பிளேஸுக்கு 2.5 ஹவர்ஸ் ஆகுங்க. நம்ம காரில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, 2.5 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். நாங்கள் போகும்போது கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஹைவேஸில் போகாமல் வில்லேஜ்குள்ளே போய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1 hour ஆகும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஊரெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஊரெல்லாம் எப்படி இருக்கா, அந்த ஊர் வில்லேஜெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஊருக்குள்ளே போய் தான் வந்து போனோம். இங்கே இப்போ தாங்க வின்டர் முடிஞ்சு சம்மரெல்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா வில்லேஜும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
2 hours ட்ராவலுக்கு அப்புறமா கொஞ்சம் பசி எடுத்தது. சரி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி ஷாப்பில் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோங்க. அங்கே வந்து கொஞ்சம் ப்ரெட்டு சாண்ட்விச்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு கிளிப் காமிக்கிறேன். இந்த ஊர் பேக்கரிஸ்லலாம் வந்து என்னென்ன வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்திருந்தேன், பாருங்கள்.
நாங்கள் ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணி இருந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் வெட்டிங் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த வெட்டிங்கும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. சரி லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மற்ற பிளேஸ்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லஞ்சுக்காக வந்து ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ லஞ்சும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த பிளேஸுக்கு போனோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து போயிருந்தோம். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாகவே இல்லை. ஸோ எல்லா ஷாப்ஸுமே வந்து ஓப்பனாக தான் இருந்தது. பட் க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் ரெஸ்டாரண்ட் சாப்பிட போன இடத்துல வந்து இந்த ஸ்ட்ரீட் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வந்து நீட்டாக இருக்கும். ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அங்கே ஒரு ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் ஸ்டாச்சு வந்து இருந்தது. ஸோ அது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்லேட் ஷாப் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து நான் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தேன், வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் நீங்கள் தாராளமாக வந்து வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட கார்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து வந்து சாக்லேட் வந்து மேக் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாக்லேட் வந்து இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால எனக்கே வந்து இப்போ ஸ்டக் ஆகுது. ரொம்ப வந்து கேப் எடுத்துட்டேன். ஸோ இனிமேல் வந்து அடிக்கடி போடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கேயாவது வந்து ஸ்டக் ஆச்சு அப்படின்னா மன்னிச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து பேசுகிறேன்.
ஸோ ஃபைனலி நம்ம வந்து பீச்சுக்கு வந்தாச்சுங்க. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எத்ரிதாத். இங்கே தான் வந்து நிறைய டூரிஸ்ட் பீப்புள் வந்து நிறைய வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து கிளிஃப் பீச் தான். இங்கே இருக்க இங்கே வந்து சாண்டெல்லாம் வந்து இருக்காதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெபிள்ஸ் தான் வந்து இருக்கும். பெபிள்ஸ் பீச் தான் இது. இது கூழாங்கல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் தான் வந்து இருக்கும். நமக்கு வந்து ஷூ போட்டு தாங்க இங்கே வந்து நடக்க முடியும். வித்தவுட் ஷூ இல்லாமையோ நம்ம ஸ்லிப்பர் போட்டோ வந்து இங்கே வந்து நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். வெறுங்கால்லையும் வந்து அவ்வளோவா நம்ம நடக்க முடியாது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து குத்தும். ஸோ வெறுங்கால்லையும் நடக்க முடியாது. இந்த பிளேஸுக்கு வந்து நம்ம விசிட் பண்ணும்போது மஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஷூ வந்து இருக்கணும். ஸோ நாங்கள் எதுக்கு 2 டேஸ் வந்து இங்கே ஸ்டே பண்ணோம் அப்படின்னா, ஈவினிங் வந்து இங்கே சன்செட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே அந்த ஸ்கையெல்லாம் ஃபுல்லாக எல்லோ கலராக நமக்கு வந்து தெரியும். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு டின்னரெல்லாம் வாங்கிட்டு இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து 10 ஆகுது, 10 ஆக போகுது. ஸோ நாங்கள் போய் டின்னர் வந்து வாங்கிட்டு பீச்சுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே ஒரு 10, 10:30 ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஆகும். அப்போ தாங்க இங்கே டார்க்கே ஆகும்.
ஸோ சன்செட் ஆக போகுது. ஸோ பீச்சில் எல்லோரும் வந்து அந்த சன்செட் ஆகும்போது ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்து அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து வீடியோவுக்கு வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ரொம்ப க்ரௌடு வந்து இல்லைங்க. ஆனால் சண்டே வந்து செம க்ரௌடாக இருந்தது. நாங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து அந்த சன்செட் மட்டும் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நைட்டெல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த கிளிஃப் மேலே வந்து நாங்கள் நடந்து போனோம். ஸோ அங்கேருந்து எல்லா கிளிஃபோட வியூவும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நாங்கள் போகும்போது செம குளிராகவும் இருந்தது, செம காற்றடிச்சிக்கிட்டே இருந்ததுங்க. பயங்கரமாக வந்து காற்றடிச்சிக்கிட்டே இருந்தது. ஸோ ரொம்ப நடுங்கிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ சீக்கிரமாக சன்செட் ஆனது கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலும் அடிக்குது, அதே சமயம் குளிரும் ஆகுது, அதே சமயம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக காற்றும் அடிச்சது. ஸோ சன்செட் ஆகுறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் 9:40 ஆக போகுதுங்க. ஸோ 9:40க்கு தான் வந்து சன்செட் ஆச்சு. ஸோ உட்காந்து சன்செட் ஆகிறத வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் கிளம்பி இதே சேம் பிளேஸ்க்கு வந்து வந்தோம். வந்து ஃபுல்லாக மார்னிங் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மார்னிங் வியூ பார்க்குறதுக்காக வந்தோம். பீச் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கிளியராக இருக்குங்க. வாட்டர்லாம் வந்து எங்கேயுமே வந்து நம்ம வந்து ஒரு சின்ன டஸ்ட்டு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ கிளியராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே சண்டே வந்து நல்ல க்ரௌடாக இருந்தது, நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே அந்த கிளிஃப் தெரியுது இல்லையா, அது மேலே வந்து சுற்றி பார்க்குறதுக்காக மேலேருந்து பீச்சோட வியூ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக மேலே வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரக்கிங் மாதிரி மேலே ஏறி போகணுங்க. ஸோ மேலே ஏறி போய் அந்த பிளேஸெல்லாம் வந்து பார்த்துருந்தோம். அதை வந்து வீடியோ கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த கிளிஃபோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்டன்ஸ்லேருந்து நான் காமிக்கிறேன் பாருங்களேன். யானையோட ஃபேஸ் வந்து அப்படியே வந்து தெரியும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக வந்து உருவானது தான். இந்த கிளிஃபோட அந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த எந்த மாதிரியான அந்த ராக் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சாக் கிளிஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் இருக்கிற எல்லா அந்த பாறையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி, சுண்ணாம்பெல்லாம் நம்ம கையில் தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப ஒயிட் கலரில் அது ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும்.
நேச்சர் வந்து பிடிக்கிறவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நேச்சராக தான் இருக்கும். ஸோ நாங்கள் அந்த ஆப்போசிட் ராக் வந்து போகலை. ஸோ இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுவும் ஏறி இறங்குறதுனா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஏறிடுவோம். பட் என்னோடய சன்னுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், மேலே திரும்பவும் அவனை வந்து ரொம்ப டயர்டாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரே ஒரு சைடு இருக்கிற வியூ மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஸோ லன்ச் அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 5 o'clock மாதிரி கிளம்பிட்டு நைட்டு ஒரு 8-9க்கு போல் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இதாங்க டோட்டலாக வந்து அந்த வியூ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சன் தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தான். நான் மேலே ஏறி அதுவே டயர்டாயிருச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்துட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் வீடியோ வந்து நீ எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவன் தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கவர் பண்ணியிருக்கான். அதனால தான் அங்கங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஷேக் ஆகுது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்கி வந்துட்டு அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டில் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேஸில் எது வந்து ரொம்ப வந்து ஃபேமஸாக இருக்கோ அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஒரு 5 மணி போல் நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்து நான் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப வந்து கேப் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து வீக்லி ஒரு 2 வீடியோ இல்லைன்னா 3 வீடியோ வந்து போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ நாளைக்கு நாம் இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Tata, bye bye.